எப்பவும் போல் ஒம்பது மணிக்கு மேலே பேச வச்ச உங்கள் எல்லாருக்கும் நன்றி. வழக்கம் போல் நீங்கள் விஜய் விஜயகுமார் சார் பேசும்போது சொல்லாதீங்க. யார் சீக்கிரம் முடிக்க சொன்னது? இங்கே வாங்க, இங்கேருந்து சொல்லுங்கள் சார், சீக்கிரம் முடிங்கன்ட்டு. இது யார் சொன்னது? என்ன கிண்டல் கிண்டல் பண்ணுறீங்களா? ஏன் இவ்வளோ பேசுனாங்களா? ஏன் சொல்லாங்க? என்ன ஒரு சார், இது மொத்த ஊடகத்துக்கும் தப்பு சார். யார் ஒருத்தர் பண்ணுறது மொத்த ஊடகத்துக்கு தப்பாக போயிடும். பேச ஆரம்பிக்குது சீக்கிரம் பேச யாரும் கிண்டல் பண்ணிடலாம் நீங்கள்? இல்லை இல்லை, இது இது முதல் மேடை இல்லை. நான் அப்போ சொல்கிறேன், உங்களுக்கு லேட் ஆச்சுன்னா நீங்கள் கிளம்புங்க, ஆயிரம் வேலை இருக்கும் உங்களுக்கு. உங்களை நான் கட்டாயப்படுத்தல. ஆரம்பிக்கும் போதே சூடேற்றி விட்றது இல்லை. நீங்கள் சார் சார் பத்திரிக்கையாளர்கள் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுங்க இதை. மொத்தம் எல்லாருக்கும் இது ஒரு அநாகரிகமான செயல் இது, நீங்கள் பார்த்துங்க. நீங்கள் நான் ஏன் இவ்வளோ பொறுமையாக இருக்கேன்? நமக்கு இது பத்தாயிரம் பத்தில் ஒன்றா நூற்றில் ஒன்றா இருக்கலாம். இவங்களுக்கு இது முதல் மேடை. எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவிக்கும் போது நான் பொறுமையாக உட்காந்துருக்கேன்ல. ஏன்? இது அவங்க ஃபங்க்ஷன், அவங்க சந்தோஷம், அவங்க கொண்டாடுறாங்க. கஷ்டப்பட்டு படம் எடுத்து கொண்டு வந்து வந்திருக்காங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர்லேருந்து ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்லேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு சால்வு ப சால்வு போட்டு ஒரு சந்தோஷப்படுத்துகிறார். நான் பொறுமையாக இருந்தாலும்னா சீக்கிரம் முன்ன சொன்னேன்னா நான் இங்கே ஈஸியாக போகணும், ஒன் ஹவர் ஆகும். ஏன் பொறுமையாக இருக்கேன்? அதை மதிக்கிறேங்க. இல்லை இதுக்கப்புறம் அப்படி யாராவது சொன்னால் நேரம் இங்கே வாங்க, உங்கள் மூஞ்சி காட்டு. நான் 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 வெளிச்சிருந்து பேசுகிறேன். விஜயமணி சார் நீங்கள் பார்த்துங்க. இல்லைன்னா தயவுசெய்து பேர் யாருன்னு கூப்பிடாதீங்க. இனிமேல் கிண்டலாக போச்சு. இல்லை ஆரம்பிக்கும் போதே தப்பு இல்லை. இது விளையாட்டா உங்களுக்கு? நான் இல்லை சார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பிஆர்ஓ எல்லாரும் அசம்பிள் பண்ணி கொண்டு வந்து ஃபங்க்ஷன் நடத்த எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு? ஒரு விஐபி எவ்வளோ கஷ்டப்பட்டு கூப்பிட்றாங்க தெரியுமா உங்களுக்கு? அனைவருக்கும் வணக்கம். இல்லை சார் தப்பு. ஒரு நான் சும்மா ஒரு நாள் நான் போட மாட்டேன். இத்தனை எல்லாரும் பேசுறீங்க, நான் பொறுமை உட்காந்துருக்கல. நான் பேச மாட்டேன், அது யாரும் குசு நான் சொன்னேன், குறிப்பிட்ட யாரோ ஒருத்தர் பற்றி அது ஓகே. இல்லை இல்லை மொத்தமாக எல்லாருக்கும் மீடியாவுக்கு தப்பாக போயிருங்கள. அனைவருக்கும் வணக்கம். இங்கே எல்லாருமே சிறப்பாக பேசுனாங்க. முதல்ல இந்த ஐஏஎஸ் கண்ணம்மா மேடை இசை வெளியீட்டு விழா அப்படிங்கிறத விட நம்ம பிஆர்ஓ விஜய் அவர்களுக்கு ஒரு அரங்கேற்ற மேடையாகவே அமைஞ்சிருச்சு. வாழ்த்துக்கள். ஆமாம் ஆமாம், அவர் முதல் முதலாக ஒரு பிஆர்ஓ பணிபுரிகிற படத்தில் நான் வந்து பங்கு வருது நான் வந்து சந்தோஷமாக நினைக்கிறேன். வரலாறு. ஆமாம். அப்புறம் இந்த படத்துக்கு என்னைய என்னோடய அசிஸ்டண்ட்டு முரளி தான் கூப்பிட்டாப்புல, சார் இந்த படம் சார் ஐஏஎஸ் கண்ணம்மான் படம் நீங்கள் வரணுன்ட்டு. நான் ஏற்கனவே ரெண்டு நாள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இது மூணாவது தொடர்ந்து மூணாவது நாள் மூணாவது நான் அப்போ வரலேன்ட்டேன் முதல்ல. இப்போ தொடர்ந்து இருக்குது. இன்னொன்று பெப்சி நிறைய மீட்டிங் இருக்குது, மே தினத்தோட வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அது வேறு போயிட்டுருக்கு. இப்போ செல்வம் சார் கோச்சுக்கு வரோம் அப்படின்ட்டு நான் இந்த படம் விட்டுருவோம், மேக்ஸிமம் சின்ன படம் மேக்ஸிமம் வந்துடுது. நான் அப்புறம் திருப்பியும் அவர் விடலை. இல்லை சார் நீங்கள் தான் வேணுங்கிறாங்க, ரொம்ப தான் கேட்குறாங்க சார்ன்ட்டு. சரி ஓகே அப்படின்னு அப்புறம் பேரரசு இவ்வளோ அன்பாக கூப்பிட்றாங்களே நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம ராஜசோழன் வந்து ஒரு ஈக்கு வச்சு தான் கூப்பிட்ருக்காரு. நம்மக்கிட்ட அஸ்டாண்ட் சேரக்கு ட்ரை பண்ணோமே, நம்மளை சேர்த்துக்கலையே, நம்ம ஒரு படம் எடுத்து அதை முடித்து அவரே கூட்டி உட்கார வைக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு திட்டம் தான், பெரிய திட்டம் தான் அது. அது இப்போ ஒரு பேசும்போது தெரிஞ்சுது. ஆமாம், நான் அவாய்ட் பண்ணல சார், என்ன உங்களை சந்திக்காமல் இருந்திருக்கோம். ஆமாம், ஆனால் நான் ஒன்று ஒரு புரிஞ்சுக்குங்க, இண்டஸ்ட்ரியில் சேர்ந்து அசிஸ்டண்ட்டாக இருந்து படம் பண்ணால் லேட்டாக இருக்கணும். இப்போ சீக்கிரம் வந்துட்டீங்க நீங்கள். ஏன்னா யாரும் சேர்த்துக்கலங்கும் போது வெறி வரும். ஏன்டா என்னைய சேர்த்துக்கல நீங்கள், என்னைய உள்ளே விடலை, வந்து காட்டுறோம் பார். எவனுக்கு ஒரு வெறி வருதோ அவன் சீக்கிரம் டேரக்டர் ஆயிடுவான். எவனுக்கு ஒரு ஒரி வருதோ உட்காந்துட்டே இருப்பான். உங்களுக்கு அந்த வெறி வந்ததுனால நீங்கள் வந்து டேரக்டர் ஆகிட்டீங்க. ஓகே, இப்போ தான் நான் ஏன் வந்துங்கிற விளக்கம் எனக்கே தெரிஞ்சு, காரணம் தெரிஞ்சு போச்சு. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். ஆமாம், டி ராஜேந்திரக்கு அப்புறம் கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள், டைரக்ஷன், தயாரிப்பு, நடிப்பு எல்லாம் அடுத்த டி டிஆர் தான் நீங்கள். ஆமாம் ஆமாம், பிஆர் ஓ விட்டு சொன்னாப்புல அது அவர் நாங்கள் விட மாட்டோம்ல, விஜய் முறையில் விட மாட்டார். ஜான் நல்லா பேசினார். ஆனால் நிறைய விஷயங்கள் லைஃப்பில் ரொம்ப அடிபட்டிருக்காரு. ஆமாம், ரொம்ப மிதிப்பட்டிருக்காரு. ஆமாம், வாழ்க்கையில் அந்த மாதிரி வந்தவங்களால அந்த மாதிரி பேச முடியும். ஆமாம், அவங்க சொன்னார் நல்லா, நமக்கு பின்னாடி குறை பேசுகிறவங்கள கண்டுக்காத அப்படின்ட்டு. முன்னாடி குறை பேசுகிறவங்கள மதிக்கணும். ஏன்னா இவங்களா ஆமாம், இது இதை மன்னிச்சிடும். யாரோ ஒருத்தருக்கா மொத்தமாக நம்ம யாரையும் பாய்ச்சிக்க முடியாது. நண்பர்கள் கூட்டம் அதிகம் இங்கே.
அதே மாதிரி எப்படி பின்னாடி யார் குறை சொல்கிறாங்களோ அதை எப்படி மைண்டில் ஏற்றக்கூடாதோ அதே மாதிரி நம்ம முன்னாடி நம்ம புகழ்ந்து தள்ளுறாங்கல்ல அதை மைண்டில் ஏற்றவே கூடாது. பின்னாடி குறை சொல்றோட மோசம் யாருன்னா நம்ம புகழ்ந்து ஏற்றி விட்டுருவோம். நம்ம உண்மையை நம்பணும்னு வச்சுக்கலே முடிஞ்சு லைஃப். ஆமாம், புகழ்றதே நாளைக்கு நம்ம காலம் வருவான். அதனால் எங்கே ஒருத்தன் அதிகமாக புகழ்றானோ அதை இவன் புகழ்றது கரெக்டாக அப்படின்னு நம்ம யோசிக்கணும். கரெக்டாக தான் ஓகே பரவாயில்ல. இவன் நம்ம தகுதிக்கு மீறி புகழ்றானோ, நம்மளை வேற எங்கேயோ தூக்கி வைக்கிறானோ அப்படிங்கும்போது அப்போ அவன்கிட்ட உஷாராகணும். ஒருத்தன் க ஒருத்தன் இடம் வருது அங்கே தான். நம்மளை எவன் நம்ம தகுதிக்கு மீறி பேசுகிறாங்களோ அவங்கள கொஞ்சம் விலகி இருக்கணும். அவங்கள விலக்கி வைக்க வேணாம், நம்ம விலகி இருக்கணும். அதான் ஜான் சார் சொன்ன நல்ல நிறைய விஷயங்களை சொன்னார். எனக்கே ஆமாம்ல அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் விஜயமுரளி சார் வந்து இல்லை க அது அது குட்டி கதை இல்லை, குட்டிங்க கதை. ஆ எங்கிட்டு தான் யோசிக்கிறாரோ. நாங்கள் படத்துக்கு ரூம் போட்டு யோசிக்க கூட இவ்வளோ இவ்வளோ தாட்டு வர மாட்டேங்குது. கோர்ட்டில் போய் ஜட்ஜியே முடக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. நிறைய சமாச்சாரம் அவர்கிட்ட இருக்குது. அது புரியலையா? நான் சொல்கிறேன், இது வந்து நல்லவங்களுக்கு புரியாது. ஒன்று ஒழுங்காக வாழ்கிறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் புரியாது. ஆமாம், அது கொஞ்சம் இந்த பெண் பித்தர் இருப்பாங்களே அவங்களுக்கு அவங்க தான் அந்த கதையை உருவாக்குவாங்க, அவங்களுக்கு புரியுது. ஆமாம், அதே மாதிரி அவர் விஜயமுரளி சார் வந்து தூப்பால் ஏதோ கூப்பிட்டாங்கிட்டு வீட்டில் தப்பாக நினச்சிட்டு போகிறாங்க, நல்ல வேலை அப்படின்னு மாட்டார். அங்கே தப்பாக நினச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் ஜெயந்தி மேடத்தை நீங்கள் கதாநாயகி நடிக்கணும்னு சொல்லி பதிலாக அந்த வீடியோ பார்ப்பாங்க, அங்கேயும் தப்பாக நினைப்பாங்க. நான் ஒவ்வொருத்தரும் பேசும்போது நான் வந்து பக்கத்தில் கே நான் பேர் கேட்டுக்கிறேன், அவங்க பேர் என்ன அவங்க பேர் என்னன்ட்டு. ஆனால் அப்படி மனப்பாடம் வச்சுருக்காரு சார். ஜெயந்திங்கிறாரு, காயத்ரிங்கிறாரு, கோமல் சர்மாங்கிறாரு. என்ன
என்கிட்ட ஜெயந்தியா இல்ல சத்யாவான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு.
ஆ ஜெயந்தி சத் சத்யா கட் பண்ணி கடைசியாக ஒரு ஜெயந்தின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஜெயந்தி தான் அது, அதுதான். அப்போ இங்கே வந்து மற்ற ஆம்பளை பேர் பேருங்க தெரியாது, கேமராமேன் பேருங்க தெரியாது, எடிட்டர் பேர் பேருங்க தெரியாது, இங்கே இருக்க பொம்பளைங்க பேர் மட்டும் தெரியும். ஆமாம், அப்புறம் ஏன் குட்டி கதை வராது? ஆ நான் சரி சீக்கிரமே அவர் கவிதை போட்டிருக்காருல்ல, நீங்கள் சீக்கிரம் குட்டிங்க கதைங்கிட்ட ஒரு புக்கை போடுங்க சார், நாங்கள் படித்தது தெளிவாகிக்கிறோம்.
IAS Kannamma, கண்ணம்மாங்கிறதே தமிழ்நாட்டில் ஒரு வீரியமான பெயர் கண்ணம்மா. அது வந்து பாரதியார் அவர் ஒரு கனவு புதுமை பெண். அது அந்த பெண்ணுக்கு உருவம் இல்லை. அவர் ஒரு கண்ணம்மா கண்ணம்மான்னு ஒரு கற் கற்பனை பெண்ணு தான் அது. அவருடைய கற்பனைக்கு தான் அந்த கண்ணம்மாங்கிற பெயருக்கு உருவம் இல்லை, உருவம் இல்லையே தவிர அந்த கற்பனை கண்ணம்மாவுக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேர் உருவம் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் டாக்டர் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான். யாரெல்லாம் ஐஏஎஸ் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான். யாரெல்லாம் போலீஸ் அதிகாரி ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான். யாரெல்லாம் ஒரு எழுத்தாளர் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான். இங்கே முன்னேறின எல்லா பெண்களுமே கண்ணம்மா தான். இந்த ஐஏஎஸ் கண்ணம்மா அதுவும் பாரதியாரின் கண்ணம்மா தான். நம்ம நாட்டில் வீரமங்கை வேலுநாச்சியார், முதல் தற்கொலைப்படை குயிலி, அஞ்சலையம்மா, இப்படி நிறைய நிறைய பேருக்கு அப்போவே முன்னாடியே ஆரம்பிச்சிருக்காங்க கண்ணம்மாக்கள். ஆயிரம் கண்ணம்மாக்கள் உருவாச்சு சொன்னாங்களே, லிஸ்ட்டு போட்டார்ல. ஐஏஎஸில் ரெண்டாயிரம் கண்ணம்மா, டாக்டரில் நீ ஐயாயிரம் கண்ணம்மாவுக்கு மேலே நிறையா இருக்கும். நிறைய கண்ணம்மாக்கள் நம்ம உருவாக்கிட்டோம். ஒன்று நம்ம வந்து நம்ம பெண்கள் முன்னேறலன்ட்டு நம்ம வந்து நம்ம கவலைப்படக்கூடாது. நிறைய முன்னேறிட்டோம். நான் காலேஜில் படிக்கும்போது மொத்தம் இருபத்தஞ்சி பேர் கிளாஸில், இருபது பேர் பசங்க இருப்பாங்க, அஞ்சு பேர் தான் பொண்ணு இருக்கும். ஆரம்பிச்சிட்டாங்க, பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு வீட்டில். எங்கே யார்கிட்ட இங்கே நான் பேசுனது அங்கே கேட்டுருச்சு. என்ன ஆ ஆ போங்க வீட்டில் இருக்கு, இன்னைக்கு கச்சேரி இருக்குது. அப்போது அஞ்சு பெண்கள் தான் இருப்பாங்க, நாங்கள் இருபது பசங்க. நம்ம யாராவது லவ் பண்ணலாம் அப்படின்னு தோண போகல, அவன் ஃபிக்ஸ் பண்ணிக்குவான், இது ஏன் ஆள். ஒரு பொண்ணு நாலஞ்சு அஞ்சு பேர் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நமக்கு ஒன்றுமே இருக்காது. நான் என் ஃப்ரெண்டு ஆளுன்னு சொல்லிட்டான், அவன் ஃப்ரெண்டு ஆளுன்னு சொல்லிட்டான். அப்போல்லாம் அஞ்சு பேர் தான் பெண்கள் வருவாங்க காலேஜ், இருபத்தஞ்சி பேரில். இன்றைக்கி ஆண்களை விட பெண்கள் அதிகம் காலேஜில் படிக்கிறாங்க. பெண் முன்னேறி இருக்காங்கல்ல, எங்கள் கண்ண மக்கள் முன்னேறி இருக்காங்கல்ல. அதனால் இன்னொன்று, இன்னைக்கு பேசின அந்த அம்மா கோமல் சர்மாவா? ச கோமல் சர்மா தானே கூட கேட்குறேன். ஆமாம், கோமல் சர்மா தெளிவாக பேசினாங்க, ரொம்ப நல்லா பேசினாங்க. ஆமாம் ஆமாம், சூப்பர், நல்லா பேசுனீங்கம்மா. Okay, super. நான் ஒரு பெண் அதை பேசும்போது தான் நம்ம இது அவங்களுக்கு புரியும். அவங்க படிப்பு மட்டும் இல்லை, இன்றைக்கி நாடு அது நாசமாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி குடியில் அடிமையாயிட்டாங்க, ட்ரக்ஸு. நல்லா சொன்னாங்க, ஒரு நாட்டை அழிக்கணும்னா அந்த இளைய தலைமுறை அழித்தா போதும். இளைய தலைமுறை எப்படி அழிக்கணும்? சுட்டுக் கொள்ளணுமா, குத்தி கொள்ளணுமா? அவங்கள்ட்ட மது பழக்கத்துக்கும் கஞ்சா பழக்க பழக்கத்துக்கும் அடிமையாக்கினாலே போதும், நாடு குட்டிச்சோறாகி போச்சு. இன்றைக்கி நிறைய அது ஆயிட்டுருக்கு. நம்ம விழித்துக் கொள்ள வேண்டும். கண்ணம்மாக்கள்ங்கிறது இன்றைக்கி இப்போ நான் சொல்கிறேன், இப்போ படித்து வேலைக்கு போகிற பெண்கள் இல்லை. இன்றைக்கி கண்ணம்மாக்கள் ஒவ்வொரு தாயும் கண்ணம்மாவாக இருக்கணும். பிள்ளையை பெற்ற ஒவ்வொரு தாயும் கண்ணம்மா இருக்கணும். நம்ம வந்து அரசாங்கத்தை குறை சொல்கிறது, அவங்கள குறை சொல்கிறது அதெல்லாம் இல்லை. நம்ம பிள்ளைகளை நம்ம கரெக்டாக வளர்க்கணும். இன்றைக்கி பெத்த பிள்ளைகளை யார் கரெக்டாக ஒழுங்காக சுய ஒழுக்கத்தோடு வளர்க்குறாங்களோ அந்த ஒவ்வொரு தாயும் இன்னைக்கு கண்ணம்மா. ஒரு ஆணுக்கு வந்து பெண்ணின் அருமை சொல்லிக் கொடுங்க. பெண்ணுனா யார், பெண்ணின் சிறப்பு என்ன, பெண்ணின் பெருமை என்ன? இந்தியாவிலேயே நம்ம உலகத்திலே இந்தியா தானே பெண்ணின் பெருமை பேசுகிற நாடு. இந்தியாவிலேயே தமிழ்நாடு தானே பெண்ணின் பெருமை பேசுகிற நாடு. அந்த பெருமையை எங்கே யார் சொல்லிக் கொடுக்குறீங்க? பிளேஸுக்குள்ளே போட்டு அது தவக்கிற நேரத்திலே பிளேஸுக்குள்ளே போட்டு நான் நாசமாக்கிறாதீங்க, கூட வச்சுங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். பெண் பெண் எப்படி இருக்கணும், ஆணோட பெருமை சொல்லுங்க, ஒரு அப்பனோட பெருமை சொல்லுங்க. அப்போ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான் அப்படின்னு நீங்கள் பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். உங்கள் அப்பா கூட குப்பை விட்டுக்கிறது பெரிய விஷயம். உங்கள் அப்பா கூட வேறு எவனும் உங்க இந்த குடும்பம் நடத்தவே முடியாது, இப்படி சொல்லவே கூடாது. என்னை தவிர உங்கள் அப்பா உங்கள் அப்பாட்டெல்லாம் யார் குடும்பம் நடத்துவா? நிறைய பெண்கள் தன் புருஷனை குறை சொல்லியே பெண்கள்கிட்ட குழந்தைகளை வளர்க்குறாங்க. எப்படி அப்பனை மதிக்கும்? அதே மாதிரி அப்பாக்கள் குழந்தைகளிடம் அம்மாவை மட்டம் தட்டுறது, அம்மா சமைக்க தெரில, அதுக்கு தெரில, இது தெரில. ஓ, கணவன் மனைவி வந்து குழந்தைகள்கிட்ட வந்து உங்களை கூட குறை சொல்லி பண்ணிங்கன்னா யாரும் மதிக்கும்? அது அம்மாவை மதிக்காது, அப்பாவை மதிக்காது, கெட்டு குடிச்சிடப்போம். அப்போ குழந்தை வந்து அம்மா அப்பா மதிக்கணும்னு அப்பா சொல்லணும், அப்பாவை மதிக்கணும்னு அம்மா சொல்லணும். நீங்கள் இந்த மதிப்பையும் மரியாதையும் வளர்த்தா தான் அது நாளைக்கு சமூகத்தில் நல்ல குழந்தைய வளரும்.
ஆட்கள் மாறி மாறி போடும்போது அதுக்கு வெறுத்து போவோம் முதல்ல. அதனால் இன்றைக்கி நம்ம அரசாங்கம் சரியில்லை, படி ஆசிரியர் சரியில்லை, அதெல்லாம் இல்லை சார். பேரண்ட்ஸ் கரெக்டாக இருந்தால், பேரண்ட்ஸ் ரொம்ப அக்கறையோட குழந்தைய வளர்த்தா குழந்தைகள் நல்லா வளரும். நம்ம வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா போதும், ஸ்கூலுக்கு ஃபீஸு கட்டினா போதும், சோத்தை போட்டால் போதும். இப்போ அதுவும் போகிறதில்ல, ஆர்டர் பண்ணிடுறது, வந்து இறங்கிடுது, சமைச்சும் போகிறதில்ல. இப்போ இன்றைக்கி முழு காரணம் கொஞ்சம் பேரண்ட்ஸு பார்த்துக்கணும். அதனால் சொல்கிறேன், ஒவ்வொரு அப்பனும் பாரதியார், ஒரு அம்மாவும் கண்ணம்மா. அப்படி மாறினா தான் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரும். அவர் ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்கலாம், அவர் பார்க்கும்போதே பாரதியார் மாதிரி தான் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு அவர் அதில் ஊறி போயிருக்காரு பாரதியாரோட அந்த எண்ணத்துலேயும் பாரதியாரோட அந்த கருத்துலேயும் அவர் அதிலே ஊறி போனதுனால தான் அவரே தன்னை பாரதியார் நினச்சிருக்காரு. அவர் தன்னை பாரதியார் நினச்சி தான் வந்து உட்காந்துருக்காரு. அதனால கண்ணம்மான்னு பேர் வைக்கிறாரு. முதல் படத்தில் நல்ல கருத்து சொல்லியிருக்கீங்க, பெண் கல்வி வேண்டும், கஞ்சாவுக்கு எதிராகவும் சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள் சார். அது மாதிரி இந்த படத்தில் கண்ணம்மா பண்ண விஜயமன் சார், உங்கள் பேர் என்ன சொல் சொல்லுங்க? பென்சி என்ன? ஆ ஃப்ரெண்ட்ஸி ஃப்ரெண்ட்ஸி நல்லா பண்ணியிருந்தாங்க அவங்க. ஆக்சுவலி டோபியோட மகளான்னு நினைக்கிறேன் கதையில் டோபி மகளாக நடிச்சிருக்காங்க. அந்த கால அந்த குழந்தையா இருக்கும் சரி, குழந்தை நல்லா நடிச்சிருந்துச்சு. நேத்ரா குழந்தை பேர் நான் வச்சுருப்பேன். அந்த பெரிய அந்த அந்த அதெல்லாம் அது அவர் அவர் டிபார்ட்மெண்ட்டு. நேத்ரா நல்லா இருந்துச்சு. ஆ ஆமாம், நேத்ரா நல்லா பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த ஒவ்வொரு அதனால சொன்னாங்க, யார் சொன்னாங்க, ஒவ்வொரு காலகட்டத்துலையும் அது தகுந்த மாதிரி நடிப்பு. அந்த டோபியாக இருக்கும்போது அந்த அப்போ ஒரு நடிப்பு, அப்புறம் அந்த அந்த சுடிதாரம் போட்டு வருவாங்க, அந்த கம்பீரம் வந்துச்சு அங்கே, கம்பீரம் அந்த லுக் அப்படி வந்துச்சு. கரெக்டாக அந்த கண்ணம்மாங்கிற அந்த கேரக்டரை உணர்றதில்ல, கண்ணம்மான்னு தன்னை நினச்சாலே நடிப்பு வரும் சார். நடிச்சிட்டிங்க, சூப்பர். அதுக்கப்புறம் அப்பா ஆட்டுக்குட்டி, ஏதோ ஒன்று புருஷன் புருன்னு வைங்க, இல்லை ஆட்டுக்குட்டின்னு வைங்க. ஆட்டுக்குட்டிக்கும் புருஷன்லையும் எங்கே சம்மந்தம் இருக்கா? ஆனால் என்ன, சில இடத்துல குறைய நான் பேச மாட்டேன். ஆட்டுக்குட்டி அது புருஷன் இருக்கார்ல, அப்பா நினச்சிருக்காருல, அந்த அப்பா தான் அந்த வறுமைக்கு அந்த உடம்பு சம்மந்தம் இருந்துச்சு. என்ன அது கொஞ்சம் அந்த வறுமை தர மாதிரி உடம்பு இருந்தால் அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். அவர் அப்படி இல்லை, நல்லா கொழுத்தாள் மாதிரி இருக்கார். கொழுத்தாள் பழுத்தாள் மாதிரி இருக்காரா, அது மட்டும் கொஞ்சம் ஏதாச்சும். மற்ற எல்லாம் ஆனால் நல்லா நடிச்சு தரும். க்ளோஸ்அப் வைக்கும்போது சூப்பராக இருக்குது, அப்படியே பாவமாக இருக்கார். கொஞ்சம் லாங்கில் போகும்போது தான் என்னடா அப்படி இருக்காருங்க. ஆனால் நடிப்பு சூப்பர் சார். காட்டு ஆட்டுக்குட்டி சார் நடிப்பு ஓகே. உங்களுக்கு டோபினாலே பால்விட்டு சாப்பாடு தான், அது அந்த காலத்தில் அப்படி தான் இருக்குது. மற்றபடி cameraman work, music director super sir. Aravind பாலாவா நல்லா பண்ணு, அரவிந்த் பாலா நல்லா பண்ணியிருந்தீங்க. பாபு, அரவிந்த் பாபு, ஆமாம், லிரிக்ஸ்லாம் நல்லா புரிகிற மாதிரி மியூசிக் போட்டிருந்தீங்க. கேமரா, எடிட்டிங் எல்லா டோட்டல் யூனிட்டும் ஓகே. இந்த படம் கண்ணம்மா மிகப்பெரிய வெற்றி அடையணும். கண்ணம்மாவில் ராசியானதான் எப்பவுமே. பாரதி கண்ணம்மா மிகப்பெரிய ஹிட்டு. ஆனால் என்னென்னா அது பாரதி கண்ணம்மா இல்லை, அது சேரன் கண்ணம்மா. பாரதி கண்ணம்மா இருந்தால் அந்த பொண்ணு இறந்துருக்காது. பாரதி கண்ணம்மா படத்தை மீனா கேட்டு இறந்துருக்காது அந்த கண்ணம்மா. அது சேரன் கண்ணம்மானால அது இறந்துருச்சு. அது மாதிரி இன்னொன்று அனிதா நீட்டில் ஃபெயிலாக போச்சுன்னு இறந்தாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் நம்ம வந்து விழிப்புணர்வு கொடுக்கணும். ஒரு ப தேர்வு தேர்வில் வந்து தோல்வி அடைகிறதுலாம் வெக்ஸ் ஆகக்கூடாது. அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறது தான் நம்மளோட கடமையை தவிர அவங்களுக்கு இன்னும் அது என்கரேஜ் பண்ணுற மாதிரிலாம் யாரும் பண்ணக்கூடாது. அது கண்ணமாக இருக்க முடியாது. ஒரு தேர்தலில் தோல்விஞ்சினால ஒரு பொண்ணு இறஞ்சுன்னா அது பாரதி கண்ட கண்ணமாக இல்லை. பாரதி கண்ட கண்ணம்னா எல்லாம் போராடி ஜெயிக்கணும். இந்த படமும் ஜெயிக்கும், டோட்டல் யூனிட்டுக்கும் நல்ல பேர் எடுத்து தரும். நன்றி, வணக்கம்.